திருச்சிற்றம்பலம். மை தவிர ஏதமுறுங்கீரர் மை தவிர ஏதமுறுங்கீரர்க்கியற்றமிலை தென்மலைய மாதவானோற்றேற்று வித்தமான் போற்றி. இப்ப நம்ம பார்க்க போறது வந்து ஐம்பத்தி நாலாவது TIRUVILAIYAADAL, NAKKEERAN க்கு இலக்கணம் உபதேசித்த படலம். இறைவன் திருவருளால வந்து உயிர் பெற்ற நக்கீரர் வந்து தன்னை காத்தது வந்து பொற்றாமரை குரம் தான் அப்படின்னு சொல்லி, ஏன்னா Siva உம் பா அம்மை MEENAKSHI யும் அங்கதான் வந்து தோன்றி அவருக்கு அருள் புரிஞ்சாங்க. அதனால வந்து அவர் பொற்றாமரை குரத்துல வந்து தினமும் நீராடி அதுக்கப்புறமா வந்து Siva ஐ பூஜிக்க வந்து வருவாரு. பரமனும் வந்து நக்கீரர் மேல ரொம்ப கருணை பா கூர்ந்து இவருக்கு இன்னும் இந்த பொருள் இலக்கணம் வந்து இன்னும் கொஞ்சம் பத்தாமல் இருக்கு, வலுவுச் சொல்லும் வளாநிலை சொல்லும் இன்னும் கொஞ்சம் இலக்கணம் பத்தாம இருக்கு அப்படின்னு மனசுல கொண்டு திருவுள்ளம் கொண்டாரு. அப்புறம் வந்து தனக்கு சமமான அகத்தியரை வந்து கூப்பிட்டுட்டு இதை வந்து சொல்லிட்டு நீங்க வந்து அவருக்கு இந்த இலக்கணத்தை போய் சொல்லி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாரு. அகத்தியரும் நக்கீரட்ட நக்கீரன் நக்கீரர்கிட்ட வந்து இந்த இலக்கணத்தை வந்து சொல்லி கொடுத்தாரு. அவரும் அதை வந்து நல்லா கத்துக்கிட்டாரு. அப்புறம் அவர் அதுக்கு முன்னாடி பாடியுள்ள பாடல்களை எல்லாமே இந்த அறிவை கொண்டு திருத்தி அமைச்சு நல்ல அழகா திரும்பி பாடல் செஞ்சாரு. அகத்தியரும் அவர்களுக்கு நிறைய வரமெல்லாம் கொடுத்தாரு. சிவபெருமானுக்கு அவர் நக்கீரர் வந்து பரம பக்தரா இருந்து சேவைகள் செஞ்சாரு. திருச்சிற்றம்பலம். தளத்துறை நக்கீரனுக்கு தாமுரைத்திடாது சொக்கர் இலக்கணம் போதித்தால் இருந்தவரால் அம்மானை இலக்கணம் போதித்தால் இருந்தவரால் ஆமாகில் மலைத்தமிழ் உரைக்க மாட்டாரோ அம்மானை மாட்டார் அறிவறியர் மாற்றிவார் அம்மானை. நம்ம பார்வதி பரமேஸ்வரர் ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய Siva ஐ போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.